ஓர் ஆன்மாவின் வரலாறு. நீங்கள் எனக்கு துணை புரியவில்லையெனில் நான் எந்நாளும் துறவு பூண்டிருக்க மாட்டேன். 5 ஆண்டுகள் நாம் பிரிந்து வாழ்ந்தோம். உங்களை நான் இழந்து விட்டதாக எண்ணினேன். ஆனால் என் இன்னல் வேளையில் என்னை வழிகாட்டி நடத்தியது உங்கள் கைகள்தான். அந்த ஆறுதல் அப்பொழுது எனக்கு மிகவும் தேவையாக இருந்தது. நான் மடத்திற்கு வந்த ஒவ்வொரு முறையும் எவ்வளவு மனக்கலக்கமுற்றேன். ஏனெனில் மடத்தில் சேர வேண்டும் என்று என் விருப்பத்தை தெரிவித்த பொழுதெல்லாம் எதிர்ப்பைத்தான் கண்டடைந்தேன். நான் மிக இள வயதினளென்று கருதி மேரி என் எண்ணங்களை சிதைக்க முயன்றாள். தொடக்கத்திலிருந்தே வழிநெடுக முட்டுக்கட்டைகள் நிரம்பி கிடந்தன. செலினுக்கு என் விருப்பத்தை தெரிவிக்க அஞ்சினேன். இது என்னால் பொறுக்கவே முடியவில்லை. ஆனால் அவள் விரைவில் என் விருப்பங்களை கண்டுபிடித்தாள். அவள் எனக்கு தடை செய்யாமல் அஞ்சா நெஞ்சத்துடன் அந்த பரித்தியாகத்தை வரவேற்றது எனக்கு வியப்பையே தந்தது. அவளும் கன்னியராக விரும்பினாள். அவளுக்கு முதல் உரிமையும் இருந்தது. ஆனால் முற்காலத்து வேத சாட்சிகள் தங்களுக்கு முன் வேதசாட்சி முடிபெற தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை கட்டி அணைத்து வழி அனுப்புவது போல செலின் எனக்கு விடை தந்தாள். என் இன்னல்களை அவள் தன் இன்னல்களாக கருதி தன் துறவற அழைத்தலுக்கே வழித்தெளிப்பவள் போல எனக்கு துணை செய்தாள். எனவே செலினுக்கு நான் எவ்வகையிலும் அஞ்ச வேண்டியிருக்கவில்லை. ஆனால் அப்பாவுக்கு இதை எங்ஙனம் சொல்வது? அவர் தம் மூத்த புதல்விகள் இருவரை தியாகம் செய்திருக்க தம் சின்ன ராணியையும் இழக்கச் சொல்வது எங்ஙனம்? மேலும் அவ்வாண்டில் அவர் பக்கவாத நோயுற்று மிகவும் வருந்தி விரைவில் குணமடைந்தார். எனினும் அவரது எதிர்காலத்தை பற்றி நாங்கள் மிகுந்த கவலையுற்றிருந்தோம். நான் ஒரு முடிவுக்கு வருமுன் எத்தனை மனப்போராட்டங்களுக்கு உள்ளானேன். எனக்கு அப்பொழுது 14.5 வயதிருந்தமையால் விரைவில் ஒரு முடிவு செய்ய வேண்டியிருந்தது. கிறிஸ்துமஸ் விழாவிற்கு இன்னும் 6 மாதங்கள் மட்டுமே இருந்தன. ஓராண்டு முன் கிறிஸ்துமஸ் விழாவன்றே நான் என் சிறு பிள்ளைத்தனத்தை வென்று முற்றும் மனம் திரும்பியமையால் அதே நாளில் அதே நேரத்தில் கர்மேல் மடத்தில் சேர முடிவு செய்தேன். பெந்தகோஸ்து திருநாளன்று என் முடிவை வெளிப்படுத்த வேண்டுமென்று தீர்மானம் செய்தேன். தூய ஆவியின் வெளிச்சத்திற்காக நாள் முழுமையும் வேண்டினேன். எனக்காக பரிந்து பேசுமாறு அப்போஸ்தலர்களை வேண்டி நான் பயன்படுத்த வேண்டிய சொற்களையும் எனக்கு தேர்ந்தெடுத்து தருமாறு அவர்களை கேட்டுக்கொண்டேன். மன்றாட்டினாலும் பரித்தியாகங்களாலும் அப்போஸ்தலர்களின் அப்போஸ்தலராயிருக்க வேண்டுமென்று கடவுள் நியமித்த இந்த சிறு குழந்தைக்கு துணை புரிய வல்லவர்கள் இந்த புனிதர்கள்தாம் என்று எனக்கு தெரியும்.
அன்று பிற்பகலில் மாலை ஜெபங்களை முடித்து நாங்கள் திரும்பியதும் நான் மிக்க ஆவலுடன் எதிர்நோக்கி இருந்த அந்த தருணம் கிட்டியது. அப்பா தோட்டத்தில் ஓரிடத்தில் அமர்ந்து இரு கைகளையும் குவித்து இயற்கை வனப்பைக் கண்டு இன்புற்றிருந்தார். அடிவானில் இறங்கிச் சென்ற பகலவன் மரக்கிளைகளில் பொன்னொளி பரப்பிக் கொண்டிருந்தான். பறவைகள் மாலை மன்றாட்டை இசைத்துக் கொண்டிருந்தன. அப்பா முகத்தில் ஒரு தெய்வீக ஒளி பரவியிருந்தது. அவரது ஆன்மாவில் அமைதி நிரம்பியிருந்ததை உணர்ந்து கொண்டேன். எதையும் சொல்லாமல் மௌனமாக கலங்கிய கண்களுடன் அவர் அருகில் அமர்ந்தேன். சொல்லொணா கனிவுடன் அவர் என்னை நோக்கி தம் நெஞ்சோடு என்னை கட்டி அணைத்து, சின்னராணி, என்ன செய்தி எனக்குச் சொல்லு என்றார். பின்பு தம் உணர்ச்சிகளை மறப்பவர் போல எழுந்து என்னை அணைத்தபடியே மெதுவாக நடந்தார். கண்ணீர் பொழிந்த வண்ணமே நான் கர்மேல் மடத்தையும் அதை அடைய எனக்குள்ள ஆவலை பற்றியும் அப்பாவுக்கு சொன்னேன். அவரும் அழுதார். ஆனால் என் தேவ அழைத்தலுக்கு தடை செய்யும் வகையில் அவர் ஒரு வார்த்தையேனும் சொல்லவில்லை. நான் மிக இளம் வயதாக இருப்பதால் இவ்வளவு முக்கியமான ஒரு காரியத்தை பற்றி ஒரு முடிவு செய்தல் கூடாதென்று மட்டும் அவர் எனக்கு எடுத்துக்காட்டினார். என் விருப்பத்திற்கு தக்க சான்றுகள் காட்டி வற்புறுத்தினேன். அப்பா நேர்மையும் பெருந்தன்மையும் வாய்ந்தவராதலின் விரைவில் இசைந்தார். நீண்ட நேரம் தோட்டத்திலேயே உலாவிக் கொண்டிருந்தோம். என் மனம் தேறியது. அப்பாவும் அழவில்லை. ஒரு புனிதரைப் போல அவர் பேசினார். ஒரு கற்சுவரின் மீது ஒரு சிறிய லீலி மலர்களைப் போல அலர்ந்து நின்ற சில வெண்மலர்களை அவர் எனக்கு காண்பித்தார். அவற்றுள் ஒன்றை பறித்து எனக்கு தந்து, எத்துணை அன்புடன் கடவுள் அதை பராமரித்து அலறச் செய்து பாதுகாக்கின்றார் என்று எனக்கு விளக்கினார்.